Hi hello friends, welcome to Thivan vibe. இந்த வீடியோவில் என்ன பார்க்குறோம் பார்த்தீங்கன்னா, ஒரு மோட்டிவேஷனை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம வந்து நிறைய விஷயங்கள் என்ன செய்தோம்னா, வாழ்க்கையில் வந்து ஒவ்வொரு விஷயங்களும் என்ன செய்வோம், கற்றுக்கிட்டே தான் இருக்கும். ஆனால் நம்ம வந்து ஒரு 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 விஷயமா செஞ்சோம் வாழ்க்கையில் கற்றுக்கிறதாமா, அதுதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். இப்போ பார்த்தீங்கன்னா, நான் படித்த ஒரு கவிதை வந்து சொல்லுவேன். அதாவது கவிஞர் வந்து பல விதமாக என்ன செஞ்சுருப்பாங்கன்னா, கவிதைகளை வந்து எழுதியிருப்பாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து நமக்கு புரியுற மாதிரி ஏதாச்சும் ஒரு கவிதை தான் இருக்கும். ஆனால் நான் ஒரு கவிதை வந்து என்ன செய்தேன், உங்களுக்கு வந்து ஒன்று சொல்லுதேன். ஆனால் பார்த்தீங்கன்னா, அது வந்து புரியாத மாதிரியே இருக்கும். ஆனால் அதுக்குள்ளே நிறைய அர்த்தங்களை வந்து என்ன செய்றாங்க, அடக்கி வச்சுருக்காங்க. நான் வாசிங்க பாருங்கள். அதாவது அந்த கவிதை என்னென்னு பார்த்தீங்கன்னா, வாடியது கொக்கு ஓடியது ஜோடி மீன்கள் அப்படின்னு எழுதியிருக்காங்க. வாடியது கொக்கு ஓடியது ஜோடி மீன்கள் அப்படின்னு எழுதியிருக்காங்க. இந்த கவிதை மூலமாக நம்மளுக்கு என்ன புரியுதுன்னு பார்த்தீங்கன்னா, அதோட அர்த்தம் நம்ம வந்து என்ன நினச்சிக்கிட்டு இருப்போம்னா, அதோட விளக்கம் வந்து இதுதான் அப்படின்னு நினச்சிருப்போம். பாருங்கள், நான் சொல்லுதேன். அதாவது ஜோடி மீன்களை வந்து என்ன செய்யுதுன்னா, நிறையா அந்த குளத்துல இருக்குது. இந்த கொக்கு இருந்துச்சுன்னா அந்த மீன்களை சாப்பிட்றதுக்கு வந்து என்ன செய்யுதுன்னா, வாடி போய் நிற்கி அந்த மீனை சாப்பிட்றதுக்காண்டி. அப்படி தான் நம்ம அந்த கவிதைகளை வந்து என்ன செஞ்சுப்போம், நினச்சிருப்போம். ஆனால் அதோட உண்மையான அர்த்தம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, வாடியது கொக்கு ஓடியது ஜோடி மீன்கள் அப்படின்னு இந்த கவிதை எழுதியிருக்காங்களா. நான் உண்மையான விளக்கம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு கொக்கு வந்து என்ன செய்யுதுன்னா, தனிமையில் தான் இருக்குது. ஆனால் அதுக்கு வந்து ஜோடி வந்து இல்லை. ஆனால் பார்த்தீங்கன்னா மீன்கள் வந்து என்ன செய்யுதுன்னா, ஜோடி ஜோடியாக அந்த குளத்தங்கரையில் இருக்குது. அப்போ அந்த குளத்துல உள்ள ஒரு ஜோடி மீனை ஒரு மீனை சாப்பிட்டாலுமே என்ன செய்யும்னா, கொக்கு ஒரு மீனை சாப்பிட்டுருச்சுன்னா அந்த ஒரு மீன் என்ன செய்யுமா, தனிமையில் வந்து ஆயிருமா. அப்போ அப்படிப்பட்ட நிலை நம்ம வந்து என்ன செய்தோம், தனிமையில் தான் இருக்கும். இந்த நிலை என்ன யாருக்கும் வரக்கூடாது, அந்த மீனுக்கும் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த மீன், அந்த கொக்கு வந்து என்ன செய்யுதுன்னா, அந்த மீன் வந்து என்ன செய்யுதுன்னா சாப்பிடாம வேடிக்கை மட்டும்தான் என்ன செய்யுது, பார்த்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு இந்த கவிதை வந்து உவாமையே சொல்லியிருப்பாங்க. வாடியது கொக்கு ஓடியது ஜோடி மீன்கள் அப்படின்னு இந்த கவிதை வந்து எழுதியிருப்பாங்க. அப்போ இந்த கவிதையை நம்மளுக்கு வந்து எப்படி புலமைப்படுதுன்னு பார்த்தீங்களா, ஒரு விஷயத்தை வந்து எப்படி மறைமுகமாக சொல்லியிருக்காங்க பாருங்க. ஏன்னா கொக்கு வந்து வாடிய நிலையில தான் இருக்குது. ஆனால் அந்த கொக்கோட நிலை வந்து யாருக்கு வந்துடக்கூடாதுன்னா, அந்த மீனுக்கு வந்துடக்கூடாது அப்படின்ட்டு இந்த கவிதையை வந்து சொல்லியிருக்காங்க. அப்போ எப்படிப்பட்ட வரிகள் பார்த்தீங்களா. அப்போது நம்ம வந்து வாழ்ந்தோம், இருந்தோம், இறந்தோம் அப்படின்ட்டு இருக்கக்கூட நம்மளும் என்னது ஒரு சரித்திரம் படைக்கக்கூடிய ஒரு விஷயமா நம்ம அமைய வேண்டும்.